இன்றைக்கி பார்த்தோம்னா இன்றைக்கி பெரம்பூரில் வந்து இன்றைக்கி இந்த பத்து ரூபாய் சா பேக்கெட்டு வியாபாரம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு மெசேஜ் வந்தது. நாங்கள் ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து திருவண்ணாமலையில் வந்து ஒரு குழந்தை பத்து ரூபாய் கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்து இறந்ததாக அந்த செய்திகளை பார்த்துட்டு உடனடியாக சென்னையிலையும் எல்லா இடத்துலையுமே அந்த கம்பெனியோட பத்து ரூபா பாட்டில் இருக்கான்னு செக் பண்ண போனோம். அப்படி பார்க்கும்பொழுது எங்களுக்கு வந்து இந்த இடத்துல இந்த ஒரு வீடு வந்து வாடகைக்கு எடுத்து இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் அன்ஆத்தரைஸ்டாக விற்றுட்ருக்குறாங்க. இந்த மாதிரி விற்றுட்டு இருக்கிறத வந்து நாங்கள் வந்து கேள்விப்பட்ட உடனே நேராக இங்கே தான் வந்தோம். இங்கே வந்து பார்த்தா ஒரு வீடு வந்து வாடகைக்கு எடுத்திருக்காங்க. அந்த வாடகையில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எடுத்துட்டு எல்லாமே ஆரஞ்சு ஆரஞ்சு ஜூஸ்ன்னு சொல்லி, கிரேப் ஜூஸு, பட்டர் மில்க்கு, இன்னும் மேங்கோ ஜூஸு, இந்த மாதிரி இப்போ நிறைய ஜூஸஸ் வந்து எல்லாம் வந்து அந்த கெமிக்கல் ஆட் பண்ணி ஆட் பண்ணி சிறப்பாக கொடுக்க கொடுத்துட்ருக்காங்க. இதை தான் வந்து குழந்தைகள் வந்து பத்து ரூபாய்க்கும் ஏழு ரூபாய்க்கும் வாங்கி சாப்பிட்டு குடிச்சிட்ருக்காங்க. ஸோ இன்றைக்கி இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே ஹைஜீன்றது எக்ஸாம்பிள் கூட ஒரு ஒரு பர்சன்ட் கூட இங்கே இல்லை. இது எல்லாமே நாளைக்கு காலையில் குழந்தைங்க கையில் இருக்கும். கண்டிப்பாக இந்த இந்த நடவடிக்கைனால பார்த்தோம்னா இந்த இந்த க இடத்த வந்து நாங்கள் இன்றைக்கி நாங்கள் சீல் பண்ணிவிடுவோம். ஸோ இங்கே கிடைச்ச பொருள் எல்லாமே எடுத்துகிட்டு போய் டெஸ்ட்ராய் பண்ணிவிடுவோம். இவங்க மேலே வந்து கிரிமினல் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு நாங்கள் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
சரி, குறிப்பாக இதில் வந்து ஃப்ளேவர்ஸ் வந்து என்ன மாதிரியான ஆடட் பண்ணுறாங்க, அதோட கெமிக்கல்ஸ்னால வந்து நமக்கு எவ்வளோ சைட் எஃபெக்ட்ஸ் ஏற்படும் சார்?
நீங்கள் பார்த்தீங்களா, க கெமிக்கல்ஸ் உங்கள்கிட்ட காமிச்சேன். உங்கள் கையிலே நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னாவே நீங்கள் என்ன தான் வாஷ் பண்ணாலும் போகாது, கையில் அப்படியே ஸ்டெயின் ஆகிக்கும். அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த கெமிக்கல்னால வாய் புண்ணு வரலாம், வாய் புண்ணு வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா தொண்டை புண்ணு, குடல் புண்ணு வரும். ஸோ அந்த கெமிக்கல் போய் அப்படியே உடம்புல ஒட்டிக்கும். அந்த குழந்தை வந்து தொடர்ச்சியாகவே அந்த இதை குடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னோம்னா பார்த்தோம்னா ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம் இதுக்குள்ளேயே இந்த கேன்சர் வர ஆரம்பிச்சிடும். வயிற்றுக்குள்ளேயே இந்த கலர் இங்கே இருந்துக்கிட்டே இருக்கும். கிட்னியிலலாம் போய் இது வெளியேற்ற முடியாது. கிட்னிக்கு தெரியாது இந்த கலரை வந்து நம்ம வெளியேற்றணும்னு. ஸோ அந்த டை வந்து உள்ளுக்காரையே இருக்கும். இந்த டை க இந்த கலரு, அந்த கலர் வந்து பின்னாடி கேன்சராக எல்லாத்தையும் பாதிக்கும். ஸோ இந்த மாதிரி அது ஒரு பக்கம், அது வந்து லேட் ஸ்டேஜில் தான். இமீடியட்டாக பார்த்தோம்னா சில பேருக்கு இந்த மாதிரி அன்ஹைஜீனிக்காக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னோம்னா உடனடியாக வாந்தி, பேதி, வயிற்றாழை அப்படி போகும். ஸோ அந்த வயிற்றாலையோ வாந்தியோ அவங்க டாக்டர்ஸ்ட்டை போய் பார்க்காம விட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னோம்னா கண்டிப்பாக உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கும்.
ஆக்சுவலி வந்து இதில் வந்து அந்த எக்ஸ்பீரி டேட்டு அந்த மாதிரிலாம் வந்து எதுவுமே மென்ஷன் பண்ணலை சார். இதனால இப்போ ஜென்ரல் பப்ளிக் ஒரு குழந்தைகள் வந்து எப்படி தெரிஞ்சுக்கணும் சார்? இப்போ இந்த மாதிரி ப்ராடக்ட் வந்து இதில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத வந்து ஒரு பப்ளிக் எப்படி தெரிஞ்சுக்கணும் சார்?
கண்டிப்பாங்க ஒரு குழந்தைக்கு வந்து நம்ம அம்மா அப்பா வந்து சொல்லி கொடுக்கணுங்க. ஒரு ப்ராடக்ட் ஆகட்டும், எந்த ஸ்வீட் ஆகட்டும், கூல்ட்ரிங்க்ஸ் ஆகட்டும், வாட்டர் பாட்டில் ஆகட்டும், எந்த பொருள் எடுத்தாலும் சாப்பிட்ற பொருள் இருந்தாலும் முதல்ல அந்த குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். முதல் அதில் ஒரு எக்ஸ்பீரி டேட் இருக்கணும்னு இருக்கணும், ஒரு கம்பெனி பேர் இருக்கணும், அந்த கம்பெனியோட அட்ரஸ் இருக்கணும், இந்த எஃப்எஸ்எஸ்ஐ இந்த பேரில் நம்பர் இருக்கும். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த டிஜிட் ஒரு ப பதினோரு டிஜிட் நம்பர் இருக்கும். அந்த டிஜிட் நம்பர் இருக்கான்னு பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் மட்டுமே நம்ம சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே எக்ஸ்பைரி டேட்டே கிடையாது. அதனால் இந்த இதெல்லாம் எவ்வளோ தூரத்துக்கு என்னைக்கு தயாரிச்சாங்கன்னா கூட இன்றைக்கி தெரியாது. இன்றைக்கி மூட்டை கட்டி வச்சிருக்காங்க, ரெண்டு நாளாக நாலு நாளைக்கு முன்னாடி வந்ததுன்னா கூட தெரியாது. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து தயவு செய்து இந்த மாதிரி அன்ஆத்தரைஸ்டாக தயார் பண்ணக்கூடிய இந்த கூல்ட்ரிங்க்ஸை வாங்கி தயவு செய்து கொடுக்காதீங்க. அம்மா அப்பா யாராக இருந்தாலும் சரி, இது வந்து கொடுக்க வேணான்றது நாங்கள் உணவு பாதுகாப்புத்துறை மூலியமாக நான் கேட்டுக்கிறோம்.
சார், இப்போ சென்னையில பல்வேறு இடங்கள்ல இந்த மாதிரியான ஒரு குடோன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதை எப்படி சார் நீங்க வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி அதுக்கான அடுத்த கட்ட ப்ராசஸ் என்ன சார் பண்ண போறீங்க?
நீங்களே இன்னைக்கு வந்தீங்க, எங்கே தேடிட்டு வந்தீங்கல்ல, இது இந்த வீடு எங்கே இருக்கிறதே தெரியாது. இந்த ஒரு கமர்ஷியலான ஒரு இடம் கிடையாது. ஒரு ஒரு மக்கள் வாழ எல்லாம் குடியிருக்கிற இடத்துல இப்படி இப்படி ஒரு வீட்டில் வந்து வ- வச்சிருக்காங்க. நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிற சிரமம். இது ஒன்றே ஒன்று தான், மக்கள் வந்து எங்களுக்கு த- தகவல் கொடுங்க, எங்கள் வீட்டுக்கிட்ட இந்த மாதிரி அன்ஆத்தரைஸ்டாக ஏதாவது பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி, எங்களுக்கு உணவு தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, இல்லை இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தாராளமாக எங்களுக்கு ஒரு ஒரே ஒரு மெசேஜ் வந்தால் கூட போதும், நாங்கள் அந்த இடத்த வந்து கம்ப்ளீட்டாக நாங்கள் சீல் பண்ணி எடுத்துடுவோம்.
அந்த ஹெல்ப்லைன் நம்பர் எதுவும் சொல்ல முடியும்?
ஆ, அந்த எங்களுக்கு வந்து உணவு பாதுகாப்பு துறைக்குன்னு வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, nine triple four zero four two three double two. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் மட்டும் பண்ணால் போதும். உங்களோட பேர் எல்லாமே எங்களுக்கு வராது. அது சென்ட்ரலுக்கு போயிட்டு வரப்போது யாருக்குமே நீங்கள் யார் கம்ப்ளைண்ட் பண்ணீங்க கூட எங்களுக்கு தெரியாது. நாங்கள் அந்த கம்ப்ளைண்ட்டை பேஸ் பண்ணி வந்து நாங்கள் வந்து இங்கே இது மேலே நடவடிக்கை கண்டிப்பாக, இப்போ இந்த இடத்துல இது மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்க மேலே வந்து நடவடிக்கை எடுக்கப்படும்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.